அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்க நல்லா இருக்கிறோம். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கு என்னோட அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு என்கரேஜிங்கா இருக்கேன். நம்ம இந்த விளாக்ல எங்க போறோம்னா Putrajaya போறோம். புத்ராஜயாக்கு எதுக்கு போறோம்னா flower garden போட்டிருக்கிறாங்க. இந்த ஃப்ளவர் கார்டன்ல 7 லட்சம் ஃப்ளவர்ஸ் இருக்குது. இந்த flower garden வந்து இந்த வருஷம் 14வது வருஷம். இது ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாசம் போடுவாங்க. இந்த ஃப்ளவர் கார்டன்ல ஃப்ளவர்ஸ் மட்டும் இல்ல, வீட்டுக்கு யூஸ் பண்ற vegitables plants இருக்குது. வாங்க நம்ம அங்க என்னென்ன plants வச்சிருக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
இப்ப நம்ம Putrajaya வந்தாச்சு. காரை பார்க் பண்ணிட்டு நம்ம இப்ப ஃப்ளவர் கார்டன்ஸ்குள்ளாக்க போவோம். நம்ம ஃப்ளவர் கார்டன்ஸுக்கு போறதுக்கு முன்னாடியே பாருங்க, புத்ராஜயாவோட பெரிய லேக் இருக்குது. அங்க நம்ம போட்டிங்கும் போகலாம். இப்ப நம்ம அந்த ஃப்ளவர் கார்டன்ஸ் உள்ளாக்க போறதுக்கு நம்ம டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் போகணும். இப்ப நம்ம டிக்கெட் எடுத்தாச்சு. நம்ம டிக்கெட்டை உள்ளாக்க ஸ்கேன் பண்ணி போவோம். ஆனா நாங்க இன்னைக்கு போட்டிங் போகல. நம்ம நடந்து போகையில இந்த சைடுல பார்த்தோம்னா எல்லாரும் டிக்கெட் எடுக்கிறாங்க. அது போட்டிங்குள்ள டிக்கெட்டு. நம்ம பெரிய போட்லயும் போகலாம், வாட்டர் டாக்ஸிலையும் போகலாம். அது சின்ன போட்டிங்கா இருக்கேன். இப்ப நம்ம டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளாக்க போவோம். இப்ப நம்ம டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிக்கிட்டு உள்ளாக்க போகையிலேயே பாருங்க, நிறைய plants வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஃப்ளவர் கார்டனை பார்க்கறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இப்ப நம்மளும் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு நம்ம உள்ளாக்க அப்படியே நடந்து போய் பார்க்கலாம். இப்ப நம்ம உள்ளாக்க போகையில பார்த்தோம்னா வாட்டர் மெலனை டெக்கரேட் பண்ற போட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு பிரைஸ் கொடுக்குறாங்க. இந்த வாட்டர் மெலனை டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிற பார்க்கையிலேயே அவ்வளவு அழகா இருக்குது. ஒன்னொன்னு ஒவ்வொரு டிசைன்ல யுனிக்கா இருக்குது. வெளியூர்ல இருந்து இந்த ஃப்ளவர் கார்டனை பாக்குறதுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. நான் இந்த flower garden நம்ம டே வியூவும் பார்க்கலாம், நைட் வியூவும் பார்க்கலாம். நான் இப்ப டே வியூ தான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் நான் நைட் வியூ அப்லோட் பண்றேன். நம்ம வாட்டர் மெலன் டெக்கரேஷன் பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம்னா பாட்டில் இருந்து நீர் ஊத்துற மாதிரி டெக்கரேஷன்ல ஃப்ளவர்ஸ் ஊத்துற மாதிரி வச்சிருக்கிறாங்க. சின்ன பாட்டு வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ற புதினா செடி, மல்லி செடி, கீரை வகைகளோட செடிகள் நிறைய வச்சிருக்கிறாங்க. அந்தந்த செடிகளோட பேரையும் அதிலேயே லேபிள் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப நம்ம புதினாவை தொட்டு காமிக்கிறோம், பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. புதினா செடி பார்த்து முடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம்னா சேலட் வகைகள் வச்சிருக்கிறாங்க. சிகப்பு சேலட் கீரையும் வச்சிருக்கிறாங்க, பச்சை கலர் சேலட்டோட செடியும் வச்சிருக்கிறாங்க.
சேலட் பார்த்து முடிச்சுட்டு இந்த சைடு வந்தோம்னா மலேசியாவில் இருக்கிற கீரை வகையான கங்கோங் கீரை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலயே கடுகு கீரை செடி, தண்டங்கீரை செடி வச்சிருக்கிறாங்க. அதோட பேர்களை லேபிள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கீரை செடி பார்த்துட்டு வரையில இந்த சைடு சேலட் வகை செடிகள் இருக்குது. அதுக்கு பக்கத்துல ஒரு ஆர்ச் மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஆர்ச்லயும் செடி இருக்குது. அது என்ன செடின்னு பக்கத்துல போய் பார்த்தோம்னா குக்கும்பர் செடி. இப்ப அதுக்கு பக்கத்துல போய் காட்டுறேன் பாருங்க. நிறைய குக்கும்பர் இருக்குது. சின்ன குக்கும்பர்ல இருந்து பெரிய குக்கும்பர் வரைக்கும் இருக்குது. இந்த குக்கும்பர் செடியை ஜஸ்ரீன் பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. அவங்க இந்த மாதிரி குக்கும்பர் செடி பார்த்ததே இல்லை. இங்கதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க. குக்கும்பர் செடி பார்த்துட்டு பக்கத்துல பார்த்தோம்னா பைனாப்பிள் செடி இருக்குது. பாருங்க எவ்வளவு பைனாப்பிள் இருக்குதுண்டு. அதுல ஒரு பெரிய பைனாப்பிள் பழம் இருக்குது. அந்த பழத்தை பார்க்கையிலேயே அவ்வளவு அழகா இருக்குது. செடியோட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. பைனாப்பிள் பார்த்து முடிச்சுட்டு அடுத்து வந்தோம்னா ஆர்ச்சில் ஒரு செடி இருக்குது. அது என்ன செடின்னு போய் பார்த்தா ஹனி டியூ. நிறைய ஹனி டியூ இருக்குது. நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹனி டியூ செடியோட இருக்கிறத பாக்குறேன். ஹனி டியூ பார்த்துட்டு இந்த சைடு வந்து பார்த்தோம்னா கேபேஜ் இருக்குது. கேபேஜுக்கு பக்கத்துல ரம் லீஃப் இருக்குது. அதுக்கு பக்கத்துல பார்த்தோம்னா பெரிய பெரிய கேபேஜ் நிறைய இருக்குது. நான் தொட்டு காமிக்கிற பாருங்க, கேபேஜ் எவ்வளவு அழகா பூத்திருக்குதுன்னு. அதுக்கு பக்கத்துல பாயாம் பிரேசில் இருக்குது. அதுக்கு பக்கத்துல ரெட் சில்லி இருக்குது. பாருங்க, ஜஸ்ரீன் பிடிச்சு காமிப்பாங்க, எவ்வளவு அழகா பெருசா இருக்குது.
ரெட் சில்லி பார்த்து முடிச்சுட்டு பக்கத்துல பார்த்தோம்னா கத்தரிக்காய் செடி இருக்குது. வெள்ளை கத்தரிக்காயும் இருக்குது, வைலட் கலர் கத்தரிக்காயும் இருக்குது. இப்ப நான் கத்தரிக்காய் செடி, அன்னாசி பழ செடி, பச்சை மிளகா செடியெல்லாம் காமிக்கிற பார்த்துட்டு நீங்க நினைப்பே, இப்ப எல்லார் வீட்லயும் இது மாடி தோட்டத்திலேயே இருக்குதே, இது என்ன பெரிய அதிசயமான்னு நினைப்பிய. ஆனா இங்க ஜஸ்ரின் ஜஸ்ராக்கு இது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்க. இதை பார்க்கையிலேயே ரொம்ப எக்ஸைட்டட் ஆனாங்க. அதுக்கு பக்கத்துல பார்த்தோம்னா கிரீன் சில்லி இருக்குது. பாருங்க எவ்வளவு நீளமா இருக்குதுன்னு. மலேசியாவுல இந்த மாதிரி நீளமாத்தான் இருக்கேன். அதுக்கு பக்கத்திலேயே மஞ்சள் செடி இருக்குது. மஞ்சள் பூத்திருக்குது பாருங்க. பூ எவ்வளவு அழகா இருக்குது. இந்த பூவுமே நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் பாக்குறேன். அதுக்கு பக்கத்துல தக்காளி செடி இருக்குது. தக்காளி செடியை பார்க்கையிலே அவ்வளவு அழகா இருக்குது. இந்த மாதிரி தக்காளி செடியெல்லாம் ஜஸ்ரின் ஜஸ்ரா இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. தக்காளி செடிக்கு பக்கத்துல சூப்பு இலை இருக்குது. சூப் எல்லா சூப்புக்கும் இந்த இலை போட்டுக்கிறலாம். அதுக்கு கீழே இஞ்சி செடி இருக்குது. இந்த ஃப்ளவர் கார்டன்ல நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ற எல்லா வெஜிடபிள் செடியும் பார்த்துட்டு நாங்க ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிட்டோம். எங்களை விட ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனது ஜஸ்ரின் ஜஸ்ராவும் தான். அதுக்கு பக்கத்துல இந்த பெரிய ஃப்ளவர் பாட் இருக்குது. அந்த ஃப்ளவர் பாட்டுக்குள்ள போய் பாப்பா பாருங்க எவ்வளவு ஃப்ளவர்ஸ் இருக்குது. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. ஃப்ளவர் பாட்ல உள்ள ஃப்ளவர்ஸ் பார்த்துட்டு பக்கத்துல வந்தோம்டா செப்பாங்கிற ஊர் போட்டு அந்த ஊர்ல உள்ள ஃப்ளவர் இருக்குது. அது உள்ளாக்க போய் பார்த்தோம்னா நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ல ஃப்ளவர் இருக்குது. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது.
அதுக்கு பக்கத்துல ஒரு சிட்டிங் ஏரியா இருக்கு. அதுக்கு மேல மலேசியன் நேஷனல் பிளாக் இருக்குது. இதுல போட்டோ எடுக்கலாம். நம்ம ஃப்ளவர் கார்டனுக்கு வந்ததுக்கு மெமரியா இருக்கேன். சிட்டிங் ஏரியா பக்கத்துல நிறைய flower, yellow flower, violet flower இருக்குது. பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்குது. எல்லோ, ஓரஞ்ச், வயலட் எல்லா வெரைட்டி ஃப்ளவர் இருக்குது. அதுக்கு பக்கத்துலயே சின்ன சின்ன ஃப்ளவர் இருக்குது. அதை தொட்டு பார்க்கையில வெல்வெட் மாதிரி இருக்குது. வயலட் கலர்ல இருக்குது, ப்ளூ கலர்ல இருக்குது, பிங்க் கலர்ல இருக்குது. அதுக்கு பக்கத்துல நிறைய மிரர் வச்சு செட் பண்ணி இருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்துலயே நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. பார்க்கையில வீடியோவில் பார்க்கையிலே தெரியும் எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. நிறைய பேர் போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு பக்கத்துலயும் நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. சிட்டிங் ஏரியாவும் இருக்குது, ஸ்டூல் இருக்குது. நம்ம உட்கார்ந்து போட்டோ எடுக்கலாம். நிறைய பேர் அந்த மாதிரி போட்டோ எடுக்கிறாங்க. ஜஸ்ரின் கீழே போட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃப்ளவரை பார்த்தோம்னா சன்ஃப்ளவர் மாதிரி இருக்குது, ஆனா சின்ன ஃப்ளவரு. அதுக்கு பக்கத்துல வந்து பார்த்தோம்னா நிறைய வெல்வெட் ஃப்ளவர் இருக்குது. பாருங்க, நான் தொட்டு காமிக்கிறேன் எவ்வளவு சாஃப்டா இருக்குதுண்டு. ப்ளூ கலர்ல இருக்குது, பிங்க் கலர்ல இருக்குது, ரெட் கலர்ல இருக்குது, வயலட் கலர்ல இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் பார்க்கையில ரொம்ப அழகா இருக்குது. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நிறைய வெரைட்டி ஃப்ளவரு, பட்டர்ஃப்ளை வீடு, ஹார்ஸ் வீடு, நிறைய வெரைட்டியான ஃப்ளவரு, லேக் வியூ எல்லாமே நான் காட்டுறேன். இந்த வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Jazrah Times subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.